ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சின்ன மருமகள் சீரியல் நம்பர் டூ சீரியலாக இருக்காங்க விஜய் டிவியில். எப்பவுமே number four or number five இருப்பாங்க. இப்போ டாப் த்ரீல சிறகடிக்க ஆசை அண்ட் பாண்டியன் ஸ்டோர்ஸ், பாக்கியலட்சுமி இந்த மூணு சீரியல் மாற்றி மாற்றி இருப்பாங்க. சம்டைம்ஸ் ஆஹா கல்யாணம் இருப்பாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா சின்ன மருமகள்ல ஹை வோல்டேஜ் ட்ராக் போகுது. ஈவன் டிஆர்பி ரிலீஸ் ஆனதுமே அர்பனுடைய டிஆர்பியுமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ப்ளஸ்லேருந்து செவன் ப்ளஸ்க்கு கிடுகிடுன்னு இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. நம்ம டேரக்டர் மனோஜ் சாருமே இதை இன்ஸ்டண்ட்டாக வந்து ஷேர் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணியிருந்தாங்க. நானுமே இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அர்பனில் செவன் பாயிண்ட் செவன்றது ஒரு ஹியூஜ் ரேட்டிங்ஸ் தான். நைன் தேர்ட்டி ஸ்லாட்டில் விஜய் டெலிவிஷனில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் செவன் ப்ளஸ் வந்து அர்பனில் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி அர்பன் அண்ட் ரூரலில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கை விட இந்த வீக் செம்ம ஹியூஜ் இம்ப்ரூவ்மெண்ட் சின்ன மருமகள் சீரியல். I think பல மாதங்களுக்கு பிறகு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் வந்து அந்த ஸ்லாட்டில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து கரண்ட்டாக ஹை வோல்டேஜ் ட்ராக் போகுது. ஈவன் இந்த வீக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேதுக்கு மேரேஜ் அரேஞ்ச்மெண்ட்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா, அதை எப்படி வந்துட்டு தமிழ் தடுத்து நிறுத்த போறாங்க அப்படின்ற மாதிரி ஸ்டோரி மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஹை வோல்டேஜ் ட்ராக்கு ஒரு சூப்பரான அவுட்புட் வந்து கிடைச்சிருக்கு டிஆர்பி மூலமா. சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் டூ எடுத்து சேனலோடைய நம்பர் டூ சீரியலாக வந்துட்டு அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹோல் டீம் ஆஃப் சின்ன மருமகளுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.